sani bhagavan பார்க்குற இடம் யாரோட இடம்? சூரியனோட இடம். எப்பொழுதுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஒத்து போகாது. அப்பா தான் சூரியன், பையன்தான் சனி. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது. அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்ன சாமி நீங்கள் பாட்டு இப்படி நெகட்டிவாக சொல்லிட்டீங்க, தோல்வி. ஓகே, கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மூலம் எத்தனை முறை படையெடுத்தாரு?
ம். பலமுறை தொட்டார்.
பதினேழு முறை படையெடுத்தாரு. பதினெட்டாவது முறை ஜெயிச்சாரு. அப்ப சோமநாதபுரம் மக்கள் பதினேழு முறை கஜினி முகமதை தோக்கடிச்சாங்க. பதினெட்டாவது முறை சோமநாதபுரம் மக்களை கஜினி முகமது தோற்கடிச்சான். அப்போ முயற்சி திருவினையாக்கும். Effort never failure. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்கு தோற்கக்கூடாது. ஆனாலும் இந்த மிதுன ராசி சேர்ந்த நண்பர்கள் தொடர் முயற்சி எடுக்கணும். போட்டாமா ஒரு ட்ரிப் எஃபோர்ட் போட்டாமா ஜெயிச்சிருவாங்க. ஒரு தகுதியும் இருக்காது, ஒரு திறமையும் இருக்காது. அவங்க போட்டால் டக்கு டக்கு டக்குன்னு பெரிய ஆள் ஆகிட்டே போயிட்டு இருப்பாங்க. இவங்க போடுவாங்க போடுவாங்க, கொஞ்சம் அது வரும். சரி, இது எத்தனை நாள் இருக்க போகுது? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்கப்புறம் சரியா போயிடுமா? சரியா போயிடும்.